பொன்விழா ஆண்டிலே வாழ்க்கை என்பது போராட்டமா பூந்தோட்டமா என்ற ஒரு பட்டிமன்றம் நடத்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு பெங்களூர் தமிழ்ச்சங்கம். அற்புதமான அமைதியான அல்சூர் ஏரியில இருக்கக்கூடிய அந்த பெங்களூர் தமிழ்ச்சங்கத்திலே நான் பார்த்தேன். அட, தமிழ்நாட்டிலே இல்லாத ஒரு தமிழ் இந்த பெங்களூரிலே வளர்கிறது என்று நான் அப்பொழுது அவ்வளவு பெருமைப்பட்டேன். அப்பொழுதெல்லாம் அவரெல்லாம் முளைத்து வளர்ந்து கொண்டிருந்தவர். இப்பொழுது கிளைத்து கிளை பரப்பி ஒரு பரம்பரையே உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்று நான் பெருமைப்படுகிறேன். எல்லாற்றையும் விட குறைவாக பேசுகிறேன், நிறைவாக சொல்லுகிறேன். தமிழ் இலக்கியத்தை ரசிப்பவர்கள், வளர்ப்பவர்கள், வைத்து பிழைப்பவர்கள் அதிகம். ஆனால் தமிழ் இலக்கணத்தை இதுவரை யாரும் கையில் எடுத்ததில்லை. ஆனால் நம்முடைய நெருப்பலையார் மட்டும் இலக்கணத்தை வாழ வைத்திருக்கிறார். இந்த சமூகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது என்றால், எமக்கு தொழில் கவிதை என்று பாரதி பாடிய அதே பின்வரிசையில் வந்தவர்கள் இலக்கணங்கள் இதற்கு இல்லை என்று சொல்லிவிட்டான் தமிழை. என்ன எமது கதை புது கவிதை, இலக்கணங்கள் இதற்கு இல்லை என்று சொன்னதை மாற்றி உண்டு என்று நிரூபித்திருக்கின்றார் நெருப்பலையார். அவரை பாராட்டுகிறேன். தமிழ்ல இலக்கணம் இல்லைன்னா அதுவே வாயில வந்ததை எழுதுவான் ஐயா. எந்த ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, இந்த நான்கையும் விட்டுவிட்டு என்னப்பா பாட எழுதுவீங்க? தாழ்சை, புழை, விருத்தம் என்று அத்தனை பா வகைகளுக்கும் மீண்டும் கல்லறையில் இருந்து எழுப்பதற்கு உயிர் கொடுத்த இந்த நெருப்பலையாரை நான் இந்த பாரதியார் இல்லத்திலே பாராட்டி மகிழ்கிறேன். காரணம், மேடைகள் தோறும் இலக்கியங்கள் முழங்கலாம், மேடைகள் தோறும் தமிழ் முழங்கலாம், ஆனால் இலக்கணத்து பக்கம் ஒத்தரும் வரமாட்டாங்க. காரணம், இலக்கணம் எவனுக்கும் வராது, அதை படித்தால் தான் வரும். அது மட்டுமல்ல, ரொம்ப அழகாக சொல்லுவான், காரிகை கற்று பிழைப்பதை விட வேரிகை கொட்டி பிழைக்கலாம் என்று சொல்வார்கள். அமுதசாகரர் பன்னெண்டாம் நூற்றாண்டிலே யாப்பருங்கல காரிகை எழுதுகிறார், யாப்பருங்கலம் எழுதுகிறார். எந்த இலக்கணம் எழுத்து சொல் பொருள்ல தொல்காப்பியர் பொருளிலே செய்யுள்களை வச்சு எப்படி ஏற்ற வேண்டும் என்று சொன்னார். ஆனால் இன்றைய தினம் வருகின்ற அத்தனை கவிதைகளிலும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் இலக்கணமே இல்லாத ஒரு கவிதைகள் தான் இன்றைய தினம் பிறக்கின்றன. இலக்கணம் இல்லாத கவிதை என்பது மங்கள நான் இல்லாத மனைவியை போல அங்கீகாரமே அதற்கு கிடையாது. மங்கள நான் இல்லை என்றால் அவள் மனைவியா? இலக்கணம் இல்லை என்றால் அது கவிதையா? இல்லை.
இவர்தான் சொல்லுகிறார், மங்களனான் கூட்டி அவளை மனைவியாக்கு என்று அழகாக இலக்கணத்தை கற்பித்தவர். தமிழ் இலக்கிய வரலாற்றிலே வைத்து போற்றத்தக்கவர். இலக்கணத்தை யாரும் பேச மாட்டார்கள், கேட்பதற்கு ஆள் வரமாட்டார்கள். ஆனால் இந்த பாரதியாருடைய இல்லத்திலே இலக்கணத்தையும் பேசி அதையும் மக்கள் மன்றத்தில் கொண்டு சேர்க்க முடியும் என்பதற்கு பெங்களூரிலிருந்து ஒருவர் வந்திருக்கிறார் என்றால் அதை தமிழகம் தாங்கி வரவேற்க வேண்டாமா? அதெல்லாம் அன்பு நிமயம். என்னமா பேசுற பாருங்க. எனக்கு வந்த மாணவன் என்னை பற்றியே பேசல, எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. சக்திவேலுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி பேசுகிறார்கள். எனக்கு இப்படி எல்லாம் நாற்பது வருஷமா திருவொற்றியூர்ல இருந்து முப்பது புத்தகம் எழுதியிருக்காங்க. மூணு நிமிஷம் கூட என்னை பத்தி மேடையில் பேச மாட்டாங்க. ஆனால் சக்திவேலுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அன்பின் இமயம் எங்க தெருவுல, அவர் இருக்கிற தெருவுல தாங்க நானும் கிராமத்தில் இருக்கேன். ஆனா எனக்கு கிடைக்காத ஒரு பெருமையை அவர் சக்திவேலுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதை பார்த்து தந்தை ஸ்தானத்திலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு முறை பர்வீன் சுல்தானாவிடமும் இதைதான் நான் சொன்னேன். அம்மா, நான் வளர்த்த குழந்தை நீ, நாவரசு, இன்று நீ பேசுகின்ற பொழுது என்னை விட உயரத்தில் நிற்கிறாய் என்றார். உடனே அவள் சொன்னால், உங்களை விட நான் உயரத்தில் நிற்பது என்ன உண்மைதான், அதற்கு காரணம் நான் நிற்பது உங்கள் தோளின் மேல் ஏறி அல்லவா நிற்கின்றேன் என்று சொன்னாள் அவள். நான் தரையிலே நின்றிருந்தால் உங்களை விட குள்ளமாகத்தான் இருந்திருப்பேன். ஆனால் உங்களை என் தோளில் மேல் நின்று கொண்டு நான் பேசுவதால் உங்களை விட உயரமாக தெரிகிறேன் என்று சொன்னார். அப்படி சீனிவாசனுக்கு யார் இதெல்லாம் கற்பித்தார்னு தெரியல. ரொம்ப அழகா பேசுறாரு. அவர் சொன்ன லட்டு கதை, அவர் சொன்ன சாப்பாட்டு கதையெல்லாம் கேட்கும் போது மணி பன்னெண்டு ஒரு ஆறு அந்த நேரத்துல பசி வந்து விட்டது. எனவே இந்த இலக்கணத்தை காப்பாற்றுவதற்காக வந்த நெருப்பு அலையார் இளங்கோ, இந்த நெருப்பு அலையார் என்ற பேர் எங்கே வந்து தெரியுமா? அது மதுரையை எரித்த நெருப்பின் மிச்சம்தான் இளங்கோவடிகளாரிடமிருந்து அந்த நெருப்பு வந்திருக்கிறது. மதுரையை எரித்த நெருப்பின் மிச்சம். நான் கூட நினைச்சேன், கவிதை என்பதை கம்பன் சொல்லுகின்ற பொழுது அது கோதாவரி ஆற்றை போல குளிர்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னான் கம்பன். படிச்சா குளிரணுங்க, மனசு அப்படியே நிறையணும். ஆனா இவர் கவிதை படிச்சா பொசுங்குது, கோபம் வருது.
சூடு சொரண வரணுங்கிறதுக்காக பாடுறதுனாலதான் நெருப்பலையார் பாட்டுல சூடு சொரண அதிகம் இருக்கு. பாரதியார் அதைத்தான் சொன்னார். பாரதியார் பாடல்ல ஏன் சூடு இருக்கிறது? ஏன் பாரதியார் பாடல்களை படித்தால் மின்சாரம் பாயும் நம்முடைய உடம்புக்குள்ள. ஒரு மின்சாரத்தையே பாட்டுக்குள் புதைத்து வைத்திருப்பவன் பாரதி. அப்படி இந்த நெருப்பலையார் வந்து ராத்திரி ராத்திரி சொல்லுவாரா? அதை கேட்ட எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நாற்பது வருஷமா கந்தன் டாக்டர் எனக்கு தெரியும். நாலு வரை சொன்னா ஒரு தடவை கேட்டுக்குவார், ஆஹ் என்ன சொன்னீங்க அப்படின்னு. ஆனா ராத்திரி பத்து மணிக்கு அவர் சொல்வாரா, இவர் காலையில ஆறு மணிக்கு எழுதி அனுப்புவாராம். நான் கேட்கின்றேன், நீங்கள் மருத்துவத்தை படித்தீர்களா கல்லூரியில, அல்லது கவித்துவத்தை படித்தீர்களா மருத்துவ கல்லூரியில என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் கையில் எடுப்பது சதாஸ்கோப்பா அல்லது எழுதுகோலா? மருத்துவ சீட்டிலே நோயாளிக்கு எழுதி தருவது மருந்தா அல்லது கவிதையா? இப்படி ஒரு அற்புதமான ஒரு மருத்துவரே கவிஞராக இருந்தார்னு வச்சுங்களேன். இங்க சக்தியாலையும் நம்முடைய மருத்துவரையும் கண்டெடுத்தது பாரதி பாசறைன்னு மறந்துவிடக்கூடாது. அவர்களைதான் கவி மலர்ந்து போடுவேன். வேண்டா இருப்பா மேடையில வந்து ரெண்டு பக்கத்துக்கு எழுதி படிப்பாங்க. இது நான் சொல்வது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு. இன்றைய தினம் அவர்கள் அங்கீகரிக்கப்பட்டு அமெரிக்காவே பாராட்ட வேண்டும் சொல்றாங்க சக்திவேல. ரொம்ப நான் பெருமகிழ்ந்து எழுதுகிறேன். காரணம் அவருடைய உழைப்பு, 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 திறமை. எனவே இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விழாவிலே பங்கேற்பதில் நான் பெருமை அடைகின்றேன். என்னுடைய நூல் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வெளியிடப் போகிறார்கள், முத்தமிழ் போற்றும் முருகன் என்று. அவருடைய மெய்ப்பு திருத்துகின்ற ஒரு முக்கியமான பணி இருப்பதால் நான் பத்து நிமிடத்துக்குள்ள போய்விடுவேன், பெயில வந்து ஜெயிலிருந்து போற மாதிரிதான் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இங்கு பார்த்தா இந்த விழா இப்போதைக்கு முடியறதா தெரியல. இது இது பாட்டுக்கு நீண்டு கொண்டே இருக்கிறது. காரணம், தமிழ் எங்கு இருக்கிறதோ அந்த இடம் காலத்தை வென்ற இடமாக இருக்கும். அது என்னுடைய கவிதையை தான் பேசினார் சீனிவாசன், ஆனா என் கவிதைன்னு தெரியாது. இப்படி எத்தனையோ பேர் எவனோ பெற்ற குழந்தை மடியில வச்சு கொஞ்சுவாங்க. வாழ்வதற்கு பொருள் வேண்டும் தான், ஆனாலும் வாழ்வதிலும் பொருள் வேண்டாமா என்பது என் கவிதை. வாழ்வதற்கு பொருள் வேண்டும் தான், ஆனாலும் வாழ்வதிலும் பொருள் வேண்டாமா? இதை சீனிவாசன் எடுக்குமா நம்ம பேரை சொல்வாரான்னு பார்த்தா, அட போயா, நீ எல்லாம் பழைய வாத்தியாரு, விட்டுட்டாரு. ஒரு குறிப்பு கிடையாதுங்க. சீனிவாசன் பேசும்போது பார்த்தேன், எங்க இருந்து இவ்வளவும் வருதுன்னு பக்கத்துல உள்ள ரெண்டு பேரையும் நான் கேட்டு கேட்டு பார்த்தேன். எனக்கு தான் கண்ணு தெரியலையே, எங்கேயாவது குறிப்பு வச்சிருக்கிறாரா? குறிப்பே இல்லாத ஒரு அற்புதமாக முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்காருன்னா அவர் மனதுல எவ்வளவு அழகான தமிழ் இருக்கும் பாருங்க.
இந்த தமிழை என்னால கண்டுபிடிக்க முடியல. அவரிடம் தமிழ் உணர்வை கொண்டு வந்ததுதான், ஆனால் அதை மேலே கொண்டு வந்தது சக்திவேல் தான், வேற யாரும் இல்லை. எனவே நெருப்பலையாரை பாராட்டுகிறேன், சேகர் அவர்களை பாராட்டுகிறேன். இந்த அருமையான ஒரு திருவிழா இலக்கணத்திற்கு மறுவாழ்வு அளிக்கின்ற ஒரு திருவிழா. வாழ்க்கையிலே செய்யும் இலக்கணத்தை மறந்துவிட்டது, வாழ்க்கை அறம் தர்மங்களை மறந்துவிட்டது, நாடு சட்ட திட்டங்களை மறந்துவிட்டது. யாரும் எதையும் செய்யலாம், யாரும் எதையும் எழுதலாம் என்ற ஒரு காலகட்டத்திலே இலக்கணத்தை மீண்டும் அவர் மறுவாழ்வு கொடுத்திருக்கின்ற அந்த நெருப்பலையாரை மனதார பாரதி பாசறையின் சார்பிலே பாராட்டி மகிழ்கின்றேன். உங்களுடைய அற்புதமான இந்த பாட்டு இலக்கண அரங்கத்தால் மீண்டும் மரபு கவிதை மீண்டும் அரியணை ஏறும். என பாரதி பாடிய அத்தனை பாடல்களும் மரபுலதான் பாடியிருக்கிறார். புது கவிதையும் சொல்லியிருக்கார். சொல் புதிது, பொருள் புதிது, சுவை புதிது, சோதிமிக்க நவ கவிதைன்னு சொல்றாரு. எல்லாம் புதிது வேணும், ஆனால் அதுக்கு ஒரு இலக்கண வரையறை வேணும். இலக்கண வரையறை இல்லாமல் எழுதுனா, எதுகை மோனை இல்லாமல் எழுதுனா அது கவிதை அல்ல. எனவே அற்புதமான இந்த ஒரு பெரிய கவிதை பட்டாளத்தையே உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த பாட்டரங்கத்தினுடைய தலைவர் அருமையான இளங்கோ ஐயா அவர்களையும் சேகர் ஐயா அவர்களையும் பாராட்டி, மருத்துவ கவிஞர் ஐயா அவர்கள் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இனிமே நீங்க மருத்துவம் பார்க்கிறதை விட்டு கவித்துவமாகவே ஆகிவிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னன்னா, எங்க எதுக்கு கவிதை எழுதுறாங்கன்னா எனக்கு வேலை இருக்கு, நான் அங்க பேஷண்ட் எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இங்க வரும்போது மட்டும் மணிக்கணக்கில் உட்கார்ந்து இருக்கிறாரு கவித்துவத்துக்காக. அப்படி கவித்துவத்தையும் மருத்துவத்தையும் இரு கண்ணனை போற்றுகின்ற அற்புதமான கந்தன் அவர்களை பாராட்டி, சக்திவேல் அவர்களையும் பாராட்டி அமைகின்றேன். வாழ்க தமிழ், வாழ்க செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழ்க பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.